இது என்ன வண்டினா Hero Pleasure B six model. இல்லை என்னன்னாக்க பிரேக் கேபிள் மாற்றுறேன். பிரேக் கேபிள் மாற்றுறதுக்கு என்ன செய்யணும்னா சின்ன வித்தியாசங்கள் இருக்குது. என்ன வித்தியாசம்னாக்க இந்த பக்கம் உள்ள பிரேக் கேபிள் வந்து இந்த பக்கம் சேராது. ஆமாம், இந்த பக்கம் உள்ளது வந்து இந்த பக்கம் சேராது. இங்கிட்டு தனியாக வரும், இங்கிட்டு தனியாக வரும். அதாவது ஃப்ரண்ட்டுக்கே ரெண்டு வரும். ஆமாம், ஃப்ரண்ட்டுக்குன்னு ஒன்று தனியாக வரும், பேக் ஃப்ரண்ட்டுன்னு ஒன்று தனியாக வரும். அதெல்லாம் கேபிளை மாற்றி வாங்கக்கூடாது. என்ன வித்தியாசம்னாக்க நான் சொல்கிறேன். இது பேக்கு, இந்த ஒரு நிமிஷம் வரேன். மூணு கேபிள் இருக்கா, அதான் கொஞ்சம் குழப்பம். இந்த இந்த கணம் தான் வித்தியாசம் வரும். அதாவது ஃப்ரண்ட் பிரேக்குன்னு உள்ளது இந்த இருக்கா, இந்த சைடு உள்ளது கனமாக இருக்குது. இந்த இது இந்த இது இந்த இது கனமாக இருக்குது, கனம் கம்மியாக இருக்குது பாருங்கள். கனமாக உள்ளது இங்கிட்டு வரேன். கனமாக மாற்றி போட்டாலும் சேராது, அந்த பக்கம் உள்ளே ஹோல்ஸுக்குள்ளே போகாது. இந்த மாதிரி கனம் கம்மியாக உள்ளது அந்த பக்கம் போவேன். ரெண்டு வித்தியாசம் இருக்குது. அதனால் கேபிள் வாங்க பழசை கழட்டி போட்டு கழட்டிட்டு போய் வாங்குங்க. அப்படி இல்லைனாக்க உங்கள் வேறு தெரியும்னா கரெக்டாக பார்த்து வாங்குங்க. ஏன்னா இங்கிட்டு உள்ள இங்கிட்டு சேராது. இதுக்கு தனியாக வரேன். இதுக்கு மூணு கேபிளுமே மாற்றுறேன். இந்த இருக்குது. இன்னொன்று பிரேக் கேபிள் மாற்றுற, ரியர் பிரேக் கேபிள் மாற்றுறதுக்கு என்ன, இந்த ஃப்ரண்ட்டு பேச்சு இதே இங்கே டூமையும் கழட்டிக்கணும், இடத்துல டூமையும் ஃப்ரண்ட்டு வைசரையும் கழட்டிக்கணும். வைசரையும் கழட்டிட்டு முக்கியமாக கழட்ட வேண்டிய என்னன்னாக்க இந்த இந்த கவர் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த கவர். இதில் என்னென்னா ரெண்டே ரெண்டு இது வந்து லாக் டைப்பு தான். எப்படின்னாக்க இப்படி இருக்கும், ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி இப்படி தள்ளி இப்படி வெளியே எடுத்திங்கன்னா வந்துடும். சிம்பிளான மெத்தடு. இதுலன்னா ரெண்டே ரெண்டு ஸ்க்ரூ தான் வரும். இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ, இந்த இடத்துல ஒன்று, ரெண்டு ஸ்க்ரூ தான். கலெக்டர் மெத்தடு கூட ஈஸி தான். இது ஏன் கலட்டி மாட்டோம்னு சொல்கிறேன்னாக்க, நீங்கள் டேப்பு போட்டு இழுத்தாலும் இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிறோம். இந்த இடத்த நீங்கள் கிராஸ் பண்ணி போகாது, ரொம்ப சிரமப்பட வேண்டிய வரும். அதனால கண்டிப்பான முறையில் இந்த கவரை கழட்டி மாற்றுங்க. இந்த கவரை கழட்டி மாட்டினா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இல்லாட்டின்னு நீங்கள் மல்லு கட்டிக்கிட்டே கிடக்கணும், நேரம் ஆகிட்டே இருக்கும். கழட்டிட்டீங்கன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ நான் கழட்டினால வேலை முடிஞ்சிச்சு. ஆமாம், இன்னொரு தகவல் என்னன்னாக்க, இந்த ஃப்ரண்ட் வைசரை ஏன் கழட்ட சொல்கிறேன்னாக்க, இந்த இந்த இடத்துல வந்து கேபிள் மாட்டிக்கிறோம். இந்த அந்த ஓரம் இருக்கா, அந்த லாக் மாதிரி கொடுத்துருக்கு பாருங்கள், எல்லு டைப்பில் இந்த இருக்கா, அந்த இடத்துல வந்து கேபிள் மாட்டிக்கிறோம். இப்போ நீங்கள் இந்த இதை கழட்டிருந்தீங்கன்னா நீங்கள் கையிலேயே மேலே ஒரு கையிலேயோ இல்லை திருப்பி வச்சா மேலே தள்ளி விட்டுறலாம். தள்ளினீங்கன்னா ஈஸியாக மாட்டிக்கலாம். இன்னொன்று ஒரிஜினல் கேபிள் இந்த வரேன். ஒரிஜினல் கேபிள் வந்து இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு உள்ளது நூற்றி எண்பது ஒன்று, இரநூத்தம்பது வந்து பேக்கு ரியரு. ஆமாம், இது ஃப்ரண்ட்டு இன்னொரு கேபிள் ஒன்று நூற்றி அறுபத்தஞ்சு. ஆமாம், ஃப்ரண்ட்டுலேயே ரெண்டு கேபிள் வரும், ஒன்றுக்கு ஒன்று சேராது, மாற்றி போட்டாலும் சேராது. அதனால் வாங்கும்போது கவனிச்சு வாங்குங்க. அதே மாதிரி இன்னொரு தகவல் என்னன்னாக்க, ஹீரோவில் வந்து என்ன கேட்டோம்னா ஃப்ரண்ட் இருக்குன்னா ஒரே பிரேக் ஷூ தான் வருது. ஆனால் இதில் வந்து டபுள் பிரேக் ஷூ தனித்தனியாக கொடுக்குறாங்க ஒரிஜினல் ஷூலேயே. ஆமாம், இது வந்து முந்நூற்றி பதினஞ்சு ரூபா ஒரிஜினல் ஷூ, பேக்குக்கு உள்ளது, பின்பக்கம் உள்ள ஷூ. இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு உள்ளது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஆமாம், ஷூவே இதுக்கே ரெண்டு ஷூ தனித்தனியாக வருது. அதனால் வந்து ஒரிஜினலாக வாங்கி மாட்டுங்க. முக்கியமாக என்னன்னாக்க இது வந்து அலாய் வீலு.
இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா அலாய் வீலு ஒரிஜினல் போட்டிங்கன்னா தான் சேரும். சாதா போட்டிங்கன்னா கம்ப்ளைண்ட் வரும், பிரேக் சரியாக நிற்காது. ஒரிஜினலுக்கே இங்கே சரியாக நிற்க மாட்டுது. அலாய் வீல் அலாய் வீலுக்கு ஃபுல்லாக ஒரிஜினல் ஷூ தான் கண்டிப்பான முறையில் போடுறதா இருக்கா. ஒரிஜினல் ஷூ போடலைனாக்க உங்களுக்கு தான் பிரச்சனை. ஆமாம், பிஎஸ் சிக்ஸ் புது மாடல் வண்டி தான். கலட்டோம்னா முதல்ல அந்த ஃப்ரண்ட்டு இதை கழட்டிடுங்க, டூமா கழட்டிடுங்க, அப்புறம் வைசரை கழட்டிக்கிடுங்க. அப்புறம் நான் சொன்ன அந்த சைடு கவரு ரெண்டுக்கு மாறும், லெஃப்ட்டுக்கு ஒன்று வரும், ரைட்டுக்கு ஒன்று வரும். அதனால வந்து எந்த கேப்பில் கழட்டுறீங்களோ அது பழசை கொண்டு போய் பார்த்து வாங்குங்க. இல்லாட்டி நீங்கள் தான் ரெண்டு டைம் அலைய வேண்டி வரும். மாற்றி போட்டாலும் சேராது. ஆமாம், இது ஒரு தகவலாக பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.